Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சூப்பரான ஒரு ப்ளவுஸோட நெக் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். கழுத்தோட அகலம் பார்த்தீங்க அப்படின்னா 3 இன்ச்சும், கீழே இறக்கம் பார்த்தீங்க அப்படின்னா 10 10.5 இன்ச் வந்து வருது. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேன்வாஸ் வந்து எடுத்திருக்கிறேன். ஏன்னா இந்த லென்த்துக்கு நமக்கு கேன்வாஸ் வேணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். பார்க்குறவங்க யாரும் லைக்கே போடுறதில்ல, ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளார போயிடலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கழுத்தோட அகலம் 3 இன்ச்சுக்கும் கீழே வந்து 10.5 இன்ச்சுக்கும் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். மார்க் பண்ணிட்டு நம்ம இதை வந்து அப்படியே வந்து வரைஞ்சிக்கலாம். இந்த ஷேப்பை ஃபஸ்ட்டு வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமே பார்த்திங்க அப்படின்னா இதில் நம்ம டிசைன் பண்ணுறதுக்கு வரைஞ்சிடலாம். இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோடு போட்டுக்கிறேன். போட்டு எடுத்துகிட்டு நெக் டிசைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமரே சென்ட் பண்ணிட்டாங்க. அந்த டிசைன் மாதிரி தான் நம்ம வந்து வைக்க போகிறோம். இதோட பேக் நெக்கும் ப்ளஸ் அதோட ஸ்லீவ் டிசைன் ரெண்டுமே வந்து இதோட நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணி காட்டுறேன். இப்போ அப்படியே மேலேருந்து கீழே வந்து கீழே மட்டும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இது ஒரு பெண்ட் மாதிரி வந்து வந்திருக்கும். இப்படி வந்து கீழே அந்த வர இடம் வந்து இப்படி கொஞ்சம் உள்வாங்கின மாதிரி வந்து வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இப்படி பார்க்குறப்போ ஒரு லீஃப் மாதிரி ரெண்டு பக்கம் வர மாதிரி வந்து இருக்கும். அதே மாதிரியே வந்து நான் டிசைன் வந்து வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து இதை ஒன் பை ஒன்னாக வந்து இப்போ கட் பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கிளாத்துக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு கேன்வாஸ் கொடுத்து அந்த நெக்கோட ஷேப் வந்து எடுத்துக்கலாம். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு கீழே இருக்கிற பார்ட் வந்து நான் வந்து கட் பண்ணுறேன். அதே ரவுண்ட் சைஸில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அது லைனிங் கிளாத் வச்சு நான் தைச்சிட்டு அதோட சென்டர் பாயிண்டில் நமக்கு வந்து இந்த கேன்வாஸ் வர மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து இந்த டிசைன் கிளாத்து வந்து மெயின் கிளாத் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப மெல்லிஸாக இருக்குது. அதனால் வந்து நான் வந்து பேக்கில் வர மாதிரி தான் கேன்வாஸ் கொடுத்துருந்தேன். இப்போ நம்ம ஒவ்வொரு பிட்டையும் வந்து தனித்தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த 3 பிட்டும் தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நெக்கு ஷேப்புக்காக வந்து அந்த ஃபஸ்ட்டு இது கட் பண்ணேன். ரெண்டாவது நம்ம வந்து அதில் டிசைன் ரெண்டாவதாக கட் பண்ண டிசைனுக்கு நம்ம டிசைனுக்கு வேறு கிளாத் கொடுத்து அதில் வந்து பைப்பிங் கொடுத்து அதை வந்து அட்டாச் பண்ணணும். மூணாவதாக கட் பண்ண டிசைனும் பார்த்திங்க அப்படின்னா அதுக்கும் வந்து வேறு கிளாத் கொடுத்து நம்ம அதில் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி. இப்போ இந்த நெக்கோட ஷேப்புக்காக ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை சுற்றியும் வந்து தையல் போட்டு எடுத்துகிட்டு இதை இதில் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். இது நம்ம வந்து அயன் பாக்ஸ் போட்டு ஒட்டி எடுத்துக்கிறதுனா கூட ஒட்டிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் இந்த மாதிரி வந்து சுற்றியும் வந்து ஃபஸ்ட்டு தையல் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் ஆடாமல் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி வந்து தையல் போட்டுறேன். பின் பண்ணி போட்டுட்டு இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி கொஞ்சம் வளைவு வந்து தான் வந்து வந்தது அந்த டிசைனு. அதனால் சேம் அதே மாதிரியே நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது எக்ஸ்ட்ராவாக நம்ம சுற்றியும் எல்லா இடத்துலையும் தையல் போட்டதுக்கப்புறமேலு இதை அப்படியே தான் வந்து மடித்து திருப்பி விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துருந்தேன். இல்லைனாலும் வந்து அப்படியே இது பைப்பிங் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறனால உள்பக்கமாக வச்சு விட்றலாம் அப்படின்னு மெயின் கிளாத்து, அதுக்கப்புறம் இந்த கேன்வாஸ் இருக்கிற கிளாத் அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ப்ளவுஸில் வச்சுட்டு பேக் சைடில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து லைனிங் மட்டும்தான் வந்து தெரியும். ஆனால் வந்து நான் வச்சு பார்த்தப்ப இங்கே பாருங்கள், ரொம்ப மெல்லிஸாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம கொடுத்த கேன்வாஸ் வந்து அப்படியே தெரியுது அப்படின்ட்டு இந்த கேன்வாஸை நான் வந்து பேக் சைடே வந்து திருப்பி விட்டுட்டேன். திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமேலு ஃபுல்லாக வந்து இது பண்ணிக்கிட்டேன். அப்படியே வந்து ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த கிளாத் இவ்வளோ மெல்லிஸாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினச்சி பார்க்கவே இல்லை. இல்லைன்னா வந்து நம்ம கேன்வாஸு இன்னும் பீஸ் கொடுத்து அதுக்கப்புறமே வந்து நம்ம இதில் வச்சு அட்டாச் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து சரி அப்படியே மடிச்சு தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டேன். அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து பேக்கில் பீஸும் நம்ம இதுக்கப்புறம் கொடுக்க முடியாது. அதுக்கப்புறமே சரி இன்னும் வந்து நமக்கு இதில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நம்ம என்ன பேட்ச் எல்லாம் வச்சு அட்டாச் பண்ண வேண்டியது இருக்குது, அப்போ நமக்கு வந்து இந்த கேன்வாஸ் எல்லாமே ஓரளவுக்கு மறைஞ்சிரும் அப்படிங்கிறதுனால சரின்ட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை மட்டும் நம்ம இந்த மாதிரி வந்து உள்ளார கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணி விட்டதுக்கப்புறமே நான் வந்து கீழ் பாட்டமும் மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரவுண்டை சுற்றியும் ஃபஸ்ட்டு நம்ம பைப்பிங் வந்து கொடுத்துடலாம். பைப்பிங் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னுமே பார்க்குறக்கு நல்லா அழகாக இருக்கும். நம்ம வந்து பைப்பிங் த்ரெட்டு யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப நம்ம நார்மல் பைப்பிங்கே வந்து கொடுத்தோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து அது சன்னமாக அழகாக தான் வந்து வரும். இதே வந்து நம்ம கிளாத்து கேன்வாஸ் கொடுக்காம நம்ம அப்படியே பைப்பிங் வச்சோம் அப்படின்னா அது நமக்கு அந்த அளவுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து வராது. இப்போ சாரீலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 இன்ச் அளவுக்கு நான் வந்து கிளாத் எடுத்துருக்கிறேன். இப்போ அடுத்து இந்த டிசைனுக்கு தேவையான அளவுக்கு ஃபஸ்ட்டு துணியை எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கு அப்புறமேலு நம்ம வந்து பைப்பிங்க்கு துணி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு டிசைனுக்காக எடுத்துருக்கிறேன். எடுத்ததுக்கப்புறமே நான் வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஒரு 5-6 பீசஸ் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் கம்மியான கிளாத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து இந்த பீஸ் வந்து நிறையாவே தேவைப்படும் கிராஸ் பீஸ் வைக்கிறதுக்கு. இப்போ அது எல்லாத்தையும் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம். ஒன் பை ஒன்னாக நான் கிராஸ் ஜாயின் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே வந்து தைச்சி எடுத்துகிட்டு அப்படியே ஒன் சைடாக நம்ம வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த கிராஸை நம்ம வந்து ப்ளவுஸோட மெயின் கிளாத்தில் வச்சு ஃபஸ்ட்டு நெக்கை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். நெக் க்ளோஸ் பண்ணினதுக்கப்புறமேலு நம்ம வந்து அடுத்தது வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, ரெண்டாவது வந்து கட் பண்ணி வச்சுருக்கோமே அந்த பீஸ் வந்து இதில் அட்டாச் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஒன் சைடாக நான் ஃபஸ்ட்டு தையல் போட்டுட்டு அதே மாதிரியே பைப்பிங்கும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சன்னமாக வர மாதிரியும் பைப்பிங் த்ரெட் யூஸ் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணால் எப்படி ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரியே வந்து ஒரே ஷேப்பாக ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமே நீங்கள் வந்து அதை மடிக்கும் போதும் மேலே இருந்து கீழே கொண்டு வர வரையுமே வந்து ஒரே ஷேப்லேயே வந்து வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரே ஷேப்பில் பிடிச்சிருந்தோம் அப்படின்னா, தையல் போட்டிருந்தோம் அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு அது வந்து ஒரே ஷேப்பில் வந்து வந்துடும். அதுக்காக தான். அதுக்கப்புறமே இதை நம்ம அப்படியே மடித்து விட்டு ஃபஸ்ட்டு தையல் போட்டுக்கலாம். இதுக்கு நான் வந்து நூல் எதுவுமே மாற்றலை, அப்படியே தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். ஏன்னா ப்ளவுஸ் கலர்லேயே தானே நமக்கு வருது அப்படிங்கிறதுனால. நீங்கள் வந்து டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் இப்போ தான் பிகினர்ஸாக இருக்கிறீங்க, ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் ஃபினிஷிங் இல்லாமல் இருந்தாலுமே ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண உங்களுக்கு வந்து அந்த ஃபினிஷிங் எல்லாம் வந்துடும். எந்த டிசைன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணாலுமே வந்து கொஞ்சம் கேன்வாஸ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். உங்களோட டிசைன் வந்து அது இன்னுமே வந்து நல்லா நீட்டாகவும் ஃபினிஷிங்காகவும் உங்களுக்கு காட்டும். இப்போ இதை சுற்றியும் வந்து நம்ம பைப்பிங்கை வந்து அட்டாச் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா எடுத்து வச்சிருந்த கிளாத்தை நான் இப்போ வந்து சென்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஏன்னா நமக்கு அப்படியே ஜாயின் பண்ணோம் அப்படின்னா பத்தாது அப்படிங்கிறதுக்காக இப்படி ரெண்டாக வந்து நான் சென்டர் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த கிளாத்துக்கு அட்டாச் பண்ணி பார்க்குறேன் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு. அடுத்தது நம்ம வந்து ஒரு கேன்வாஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இது ரெடி அளவு தான். நமக்கு இதை விட்டுட்டு இன்னுமே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கிளாத் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இதில் அட்டாச் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து அந்த கேன்வாஸில் இருக்கிற மாதிரியே வந்து நான் ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டு இந்த ஷேப்புக்கு தான் நமக்கு வேணும் அப்படிங்கிறனால அந்த நெக் ஷேப்பு மட்டும் ஃபஸ்ட்டு வந்து நான் அதே மாதிரியே ட்ராயிங் பண்ணிவிட்டு கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம இந்த கேன்வாஸ் மேலே இது வச்சிடலாம். இதுவுமே வந்து கொஞ்சம் மெல்லிசான இதாக தான் இருக்குது. சரி, ஓகே. ஆனால் வந்து அவ்வளோ அளவுக்கு நமக்கு கேன்வாஸ் வச்சுருக்கிறது தெரியலை. அதனால் அப்படியே வந்து நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது நம்ம வச்சு அட்டாச் பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கு பேக் சைடில் கேன்வாஸ் க்ளோஸ் பண்ணுற மாதிரி நம்ம வந்து லைனிங் வந்து கொடுக்கணும். லைனிங்கும் இப்போ நம்ம வந்து கொடுத்துடலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு அடுத்தது நம்ம வந்து இதுக்கு பேக் சைடில் கவர் பண்ணுறதுக்காக லைனிங் வந்து அட்டாச் பண்ணிடலாம். மீதி இருந்த இந்த மாதிரி கிளாத் லைனிங் கிளாத்தை வந்து நம்ம ஜாயின் போட்டு உள்ளே வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸ் கட் பண்ணும்போதே வந்து நீங்கள் வந்து லைனிங் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஸ்பேஸ் எங்கே வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறமே வந்து அந்த ப்ளவுஸ்லேயும் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கிளாத் எப்படி அதிகமாக மீதி பண்ணுறது, எந்த மாதிரி போட்டு கட் பண்ணால் மீதி ஆகும் அப்படிங்கிறதையும் பார்த்து வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு வந்து இந்த டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கெல்லாம் வந்து டிசைனுக்கு நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை அவுட்ரும் வந்து நான் சுற்றி தையல் போட்டுறேன். தையல் போட்டு எடுத்துகிட்டு இதை ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் வச்சு அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து கம்பல்சரி வந்து இது எல்லாமே ஃபுல்லாக வந்து அப்படியே ஓவர்லாக் போட்டு கவர் பண்ணிக்குவேன். அப்போ தான் பேக் நெக்கில் நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிட்டதுக்கப்புறமும் நமக்கு வந்து எங்கேயுமே பிசுறு எல்லாமே வந்து நீட்டிகிட்டு இல்லாமல் நல்லா நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். அதுக்கப்புறமும் நமக்கு வந்து தூக்கிட்டு இருக்கிறது எல்லாமே நம்ம வந்து ஒரு எம்மிங் தான் வந்து பண்ணி எடுக்கணும். இப்போ இதை வந்து நான் கிராஸ் பீஸ் கட் பண்ணியிருக்கேன். அதை ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ ஃபஸ்ட்டு இந்த லீஃப் நெக் வருது இல்லைங்களா, அதில் நம்ம வச்சு அட்டாச் பண்ணிடலாம். அட்டாச் பண்ணி அந்த நெக்கோட டிசைன் வந்து நம்ம நெக்கை வந்து ஃபஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ரெண்டாவது பேட்சாக அதில் வந்து நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். இதுக்கு தைக்கிறதுக்கான டைமிங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து எனக்கு ஒரு 4 ஹவர்ஸ் பக்கமாக வந்து ஆச்சு.
இதுக்கான தையக்கூலி எவ்வளோ வாங்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக வந்து ஒரு 700 ருபீஸ் வந்து வாங்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். இது எது எதுக்கு எவ்வளோ வாங்கினேன் அப்படிங்கிறதையும் வாங்குறேன் அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து கஸ்டமரே வந்து லைனிங்கு, சாரீக்கு ஃபால்ஸு இது எல்லாமே வந்து போட்டுக்க சொல்லி சொன்னாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்க்காக 240 ரூபாயும், லைனிங் வந்து 50 ருபீஸும் 290 ரூபாய் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து சாரீக்கு ஃபால்ஸ் வச்சு சாரீ ஓவர் அடித்து தைக்கிறதுக்கு, ஃபால்ஸ் தைக்கிறதுக்கு நான் 80 ரூபாய் ஆகுது. ஃபால்ஸ் 40 ரூபா, புடவை ஓரம் அடிக்க 20, அப்புறம் ஃபால்ஸ் ஸ்டிச் பண்ண 20, அது ஒரு 80 ரூபாய் ஆகுது. அப்போ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இதுவே வந்து 370 ரூபாய் வந்து வந்துடுது. 370 ரூபாயிலிருந்து அதுக்கப்புறமேலு மீதி வந்து நம்ம டிசைனுக்கு வந்து இதுக்கப்புறம் கால்குலேட் பண்ணிக்கலாம். இந்த பேக் நெக் டிசைனுக்கு நான் ஒரு 200 ருபீஸும், கை டிசைன் ஸ்டார்டிங் வந்து 100 ருபீஸ்லேருந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் கை டிசைனுக்கு வந்து ஒரு 100 ருபீஸ் அந்த மாதிரி வந்து போட்டிருக்கேன். அது ஒரு 300 ருபீஸ் வந்து வந்துடுது நமக்கு. அப்போ மொத்தமாக பார்த்திங்க அப்படின்னா 370 ப்ளஸ் ஒரு 300 ருபீஸும் நமக்கு வந்து 670 ரூபாய் ஆகுது. அந்த மீதி இருக்க 30 ரூபாய் நம்ம அந்த லேஸ்க்கு நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது நான் வந்து கொஞ்சம் கம்மி ப்ரைஸில் தான் வந்து வாங்குகிறேன். இதுவே வந்து இன்னும் நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லி போட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னுமே வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வரும். ஒரு 800 அப்படிங்கிறது வந்து ஒரு நார்மல் தான். நான் வந்து கொஞ்சம் லெஸ் பண்ணி தான் வந்து வாங்குகிறேன், ரெகுலர் கஸ்டமர் அப்படிங்கிறதுனால. ஆனால் இதையே வந்து அவங்க வந்து கொஞ்சம் அதிகம்தான் வந்து சொல்லுவாங்க. மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 700 ருபீஸ் வந்து இதுக்கு சார்ஜ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எனக்கு இது ஓகே அப்படின்னு வந்து தெரியுது. சப்போஸ் இது வந்து இன்னுமே அதிகமாக இல்லை கம்மியாக அப்படிங்கிறதும் வந்து எனக்கு தெரியலை. இப்போ இது நான் வந்து அப்படியே இப்போ நம்ம செகண்டாக ரெண்டாவதாக ஒரு பேட்ச் ரெடி பண்ணிவிட்டு மூணாவதாக வந்து ஒரு பேட்ச் வந்து ரெடி பண்ணுறேன். இப்போ அதையும் வந்து இதில் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். நான் வந்து எப்படி ப்ளவுஸ்க்கெல்லாம் டிசைன் ப்ளவுஸ்க்கெல்லாம் தைக்கிறதுக்கு கணக்கு போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஆகிற டைமிங் தான் ஒரு 1 hour lining blouse. Design ப்ளவுஸும் தைக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஆகுது அப்படின்னா 1 மணி நேரம் கணக்கு அந்த மாதிரி வந்து 200 ரூபாய் அந்த மாதிரி வந்து போட்டுக்கிறது. அதுக்கப்புறமே வந்து கை டிசைனுக்கு ஒரு 100 ரூபாய் அந்த மாதிரி வந்து போடுறது ஸ்டார்டிங் டிசைன். கை டிசைனும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிம்பிளான டிசைன் தான். ஆனால் வந்து குயிக்காக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம மீதி கட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா கேன்வாஸு, அந்த கேன்வாஸை வச்சு எது எது எந்தெந்த சைஸ் வருது அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா அப்படி நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா தான் வந்து அந்த சைஸ் வரையாக நமக்கு வந்து கரெக்டாக வந்து வரும். இப்போ இதோட டிசைன் பார்த்திங்க அப்படின்னா இதுதான். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம அட்டாச் பண்ணி ஃபுல்லாக வந்து தையல் போட்டுடலாம். கரெக்டாக நம்ம கட் பண்ண பீசஸ்லேருந்து எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். கட் பண்ணிட்ட துணியை வந்து கரெக்டாக அட்டாச் பண்ணிடணும். இதில் கொஞ்சம் எமர்ஜென்சி அப்படிங்கிறதுனால இதுக்கு மேலே நான் வந்து என்னால் ஃபுல்லாக வந்து காட்ட முடியல.
இதை வந்து அடுத்தது நம்ம வந்து கை டிசைன் பார்த்தலாம். ஃபைனலாக அதோட அவுட்லுக் உங்களுக்கு காட்டுறேன். அதில் வந்து ஃபுல்லாக வந்து அப்படியே லேஸ் மட்டும்தான் வந்து இன்னும் அட்டாச் பண்ணி நான் வந்து ஃபுல்லாக இது ஸ்டிச் பண்ணி முடித்தேன். இப்போ இந்த நெக்கு கைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து நான் ஃபஸ்ட்டு நார்மலாக நம்ம வந்து கை கட் பண்ணியிருக்கிற அளவு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதில் வந்து இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் குடஞ்ச மாதிரி இந்த மாதிரி ஒரு லீஃப் அந்த மாதிரி வந்து நம்ம ஃபுல்லாக வந்து ட்ராயிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே இதை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணினதுக்கப்புறமே நமக்கு வந்து இந்த இடத்துல எவ்வளோ வேணுமோ அந்த பிடிச்சு தைக்கிறதுக்கு முதல் கொண்டு நமக்கு வந்து எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். கீழே இருக்கிற பீசஸை இதே மாதிரி தான் நம்ம வந்து கட் பண்ணி இதில் அட்டாச் பண்ண போகிறோம். அதையும் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கேன்வாஸ் எதுவுமே நான் அதில் யூஸ் பண்ணல. அப்படியே நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கை வச்சு மடித்து தைச்சி அப்படியே திருப்பி விட்டுறேன். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சாரீலேருந்து கிளாத்தெல்லாம் வந்து எதுவுமே கட் பண்ணல. அந்த கொஞ்சம் 6 இன்ச்சுக்கு கட் பண்ணினது அதே வந்து அளவுக்கு அது சரியாக போயிடுச்சு. அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இதுக்கு அப்படியே கைக்கும் நம்ம வந்து பைப்பிங் கொடுக்குற மாதிரி இருந்திருந்தால் அந்த எல்லோவில் வந்து பைப்பிங் கொடுக்கலாம். நான் வந்து அந்த கோல்டன் கலரில் லேஸ் வச்சுருக்கிறேன். இந்த சாண்டல் கலரில் சாரியோட கலர் மாதிரியே வந்து அதை வச்சு அப்படியே நான் வந்து இந்த இதுக்கு வந்து லேஸ் வந்து கொடுத்து டிசைனாக கவர் பண்ணிக்கிறேன். கை டிசைனுமே பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமர் சென்ட் பண்ணினு தான். ரெண்டுக்குமே வந்து மேட்ச் ஆகிற மாதிரி நான் வந்து அப்படியே வச்சு டிசைன் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே வந்து கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணினதுக்கப்புறமே இதை அப்படியே வந்து இந்த சென்டரில் மட்டும் ஒரு சின்ன கட் கொடுத்ததுக்கப்புறமே நம்ம வந்து இதை அப்படியே மடித்து வச்சு ஃபஸ்ட்டு தையல் போட்டுக்கலாம். ஒரு சிங்கிள் தையல் வந்து ஊசியோட தையல் வந்து போட்டு எடுத்துடலாம். போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே வந்து இதை அப்படியே வந்து திருப்பி விட்டுட்டு நம்ம வந்து திருப்பியும் ஊசியோட தையல் போட்டுட்டு ஃபுல்லாக வந்து இந்த கைக்கும் வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நமக்கு வந்து நல்லா நீட்டாக வந்து ஃபினிஷிங்காக அப்படியே வந்து திரும்பி வந்துருச்சு. கை டிசைன் பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணி முடிச்சது தான். நான் கொஞ்சம் எப்பயும் போல் தைக்கிறத விடவே வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் ஸ்டிச் பண்ணேன். டிசைன் ப்ளவுசஸ் எல்லாம் எப்பயுமே வந்து எனக்கு அவ்வளோ ஸ்பீடாக வந்து ஸ்டிச் பண்ண வராது. ஒரு சில டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ண ஒரு 2-3 தடவை வந்து நிறையா ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா அப்போ வந்து நமக்கு அந்த டிசைன் வந்து நமக்கு சீக்கிரமாக வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்துடும். இது மாதிரி இருக்கு. புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணும்போது நமக்கு ஆகிற டைமிங் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இப்போ இதுக்கு வந்து ஃபுல்லாக நான் தையல் போட்டுட்டு இது சுற்றியும் வந்து அவுட்டர்லேயும் தையல் போட்டுட்டேன். இந்த கைக்கு பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போதே வந்து அந்த குடஞ்ச பாகத்தை வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். அதனால் வந்து அந்த குடஞ்ச பாகம் கரெக்டாக வர மாதிரி நான் இந்த மாதிரி வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தையல் போடுறேன். போட்டதுக்கப்புறமேலு இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பீஸை வச்சுக்கலாம். இப்போ கேன்வாஸ் வந்து கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். அந்த கேன்வாஸை வந்து ஃபஸ்ட்டு நமக்கு 2 இது வந்து இந்த இடத்துல வந்து வைக்கிறதுக்கு வேணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த இதை வந்து கரெக்டாக வச்சுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணி மறைஞ்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி தான் ஷேப் வந்து நம்ம கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்காக அந்த பீஸ் இதில் வச்சு அந்த ஷேப்புக்கு நான் வந்து கரெக்டாக இந்த மாதிரி வரைஞ்சிட்டு நான் வந்து வச்சிட்றேன். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணினதுக்கப்புறமேலே நம்ம வந்து இதில் அட்டாச் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அது சரியாக இருக்கும். கீழேயும் வந்து கட் பண்ணி விட்டுட்டு மேலேயும் கட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு பீஸை நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இதை மாதிரி வந்து அட்டாச் பண்ணுறோம். கரெக்டாக இருக்கா, நல்லா இருக்கா, அந்த ஷேப் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கணும். இப்போ மீதி கொஞ்சம் இருக்கிற கிளாத்தை வச்சு நான் இந்த மாதிரி வந்து ரெண்டு கைக்கும் அந்த ஷேப்புக்கு நான் கட் பண்ணினதை இதை அட்டாச் பண்ணிடுறேன். அட்டாச் பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாக நம்ம வந்து அப்படியே தையல் போட்டுடலாம். அதே மாதிரியே ரெண்டு இதையும் வந்து நான் வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு தையல் போட்டுக்கிறேன். இதையும் கீழே பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு அடியில் நம்ம வந்து ஒரு லைனிங் கிளாத்தும் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமே இதை வந்து நம்ம பைப்பிங் வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ அந்த நெக் ஷேப்பை நம்ம வந்து கரெக்டாக அந்த வளைவாக நம்ம கரெக்டாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேலு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு இதுக்கு லைனிங் கொடுக்கணும். லைனிங் கொடுத்ததுக்கப்புறமே தான் நம்ம வந்து பைப்பிங் வைக்க முடியும். பைப்பிங் வச்சதுக்கப்புறமேலு நம்ம இதில் லேஸ் வந்து அட்டாச் பண்ணிடலாம். அட்டாச் பண்ணினதுக்கப்புறமேலு நம்ம இதை வந்து கையில் வச்சு அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். பாருங்கள், மீதி கொஞ்சம் கொஞ்சமாக கடந்த அந்த கிளாத் எல்லாத்தையும் வச்சு நான் வந்து இந்த லேஸ்க்கு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த கேன்வாஸை வந்து பேக் நெக்குக்கு இதுக்கு வந்து நான் வந்து டிசைன் பண்ணிக்கிட்டேன். இப்போ இன்னும் மீதி கொஞ்சோண்டு கிளாத்தெல்லாம் இருக்குது. அந்த கிளாத்தை வச்சு நம்ம வந்து பைப்பிங் கொடுக்கறதுக்கு நம்ம வந்து பீஸ் வந்து எடுத்துக்கலாம். மீதி பார்த்திங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான துணி தான் இருந்தது. இந்த ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேல மீதி கொஞ்சம் கொஞ்சமாக கிளாத்தெல்லாம் கிடந்தது, பிட்டு பிட்டு கிளாத்து. அந்த கிளாத் எல்லாத்தையும் எடுத்து அதை தான் வந்து நான் பைப்பு நாட்டுக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நமக்கு டிசைனுக்கு வந்து வேணும், அதுக்கப்புறமே தான் வந்து நம்ம மற்றதுக்கெல்லாமே வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிறதுனால நமக்கு அதுவும் இல்லாமல் கிராஸ் பீஸ் தான் அதுலேருந்து எடுக்கிறோம். அதனால் வந்து ஓரளவுக்கு கிராஸ் இருந்தாலே வந்து போதும் அப்படின்ட்டு நான் வந்து மீதி இருந்த கடந்த கிளாத் எல்லாத்தையும் வச்சு, அதுவும் இல்லாமல் சாரீ, இந்த சாரீ கிளாத்லேயே வந்து ப்ளவுஸ் கிளாத்லேயே வந்து கஸ்டமர் வந்து நாட் வச்சு கொடுத்துருங்க அப்படின்னாங்க. இந்த எல்லோவும் நெக் ஷேப் கட் பண்ணது போக மீதி கொஞ்சம் கடந்தது, அதை வச்சு அப்படியே வந்து நான் ஸ்டிச் பண்ணி விட்டுட்டேன். இப்போ அதுக்கு பைப்பிங் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்படி தான் வந்து இதில் அட்டாச் பண்ண போகிறோம். இதை அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கொஞ்சம் லேஸ் எல்லாம் வந்து வச்சு இதை ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. கையோட ரெடி அளவுக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துடலாம். கொஞ்சம் எமர்ஜென்சி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அவசரமாக ஸ்டிச் பண்ண வேண்டிய வேலை இருந்தது. இப்போ நான் வந்து அந்த ஒரு எல்லோ சாண்டலில் வர மாதிரி அந்த கலரில் வந்து லேஸ் எடுத்துருக்கிறேன். இது வந்து நமக்கு நல்லாவே அட்ராக்டிவாகவும் தெரியும் பார்க்குறதுக்கு. இப்போ இதில் வந்து நான் அப்படியே வந்து நூல் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து நான் இந்த மாதிரி லேஸ் அட்டாச் பண்ணும்போது நமக்கு வந்து எந்தெந்த இடத்துல இதை வச்சு தைக்க போகிறோமோ அந்தந்த ஒர்க் எல்லாமே ஃபஸ்ட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு தடவை நூல் மாற்றினோம் அப்படின்னா நம்ம அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். எப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் நெக் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணேன். அந்த ஃப்ரண்ட் நெக்குக்கு நம்ம லேஸ் வைக்கணும் அப்படிங்கிறனால அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு அதை தனியாக வச்சுட்டேன். அடுத்தது இப்போ பேக் பார்ட்லேயே எல்லாமே முடிச்சு தான் வச்சுருக்கிறேன். அதை இன்னும் அட்டாச் பண்ணல, ஏன்னா அதுலேயே லேஸ் அட்டாச் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து அப்படியே வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம கையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லேஸ் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நம்ம இது வந்து இது பண்ணிக்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து எல்லாத்துலேயுமே வந்து லேஸ் அட்டாச் பண்ணிவிட்டு அந்த சென்டரில் ஒரு பேட்ச் மாதிரி கொடுத்துருக்குறேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறமே இது எல்லாத்தையுமே இந்த ஸ்லீவு, பேக் நெக் இது எல்லாத்தையும் நம்ம அட்டாச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக இதுதான் இதோட அவுட்லுக்கு. ரொம்பவே நல்லா நீட்டாக வந்திருந்தது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.